வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று குடமுழுக்கு நடைபெற்றது. காலை 6:05 மணிக்கு தொடங்கி 6:50 மணிக்குள் ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு 300 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வளாகப் பணிகள் நடைபெற்றன. இதில் மேற்கொள்ளப்பட்ட பல திட்டப்பணிகள் திறந்து வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. யாகசாலை மண்டபத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கும்பங்களில் வைக்கப்பட்டு தினசரி காலை மாலை இரண்டு வேளைகளிலும் யாகசால பூஜைகள், சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. யாகசால பூஜையில் 150 சிவாச்சாரியர்கள் தினசரி பல்வேறு வேத மந்திரங்களை முழங்கி பூஜை நடத்தினர். இன்று புனித நீரானது கோபுரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படும் நேரத்தில் மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை, பெருமாள், நடராஜர் என அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் எளிதாக கண்டுகளிக்கும் வகையில் பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடு செய்யப்படுகிறது. பக்தர்களின் பாதுகாப்புக்காக 6000 போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருப்பதால் அவர்கள் ஒரே இடத்தில் குவிவதை தடுக்க ஆங்காங்கே LED திரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் கும்பாபிஷேக நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு 20 ட்ரோன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகள் இன்று செல்வதற்கு 3 தற்காலிக பேருந்து நிலையங்கள் திருச்செந்தூரில் அமைக்கப்பட்டுள்ளன.
வேலாயுத சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.